வணக்கம், இது நம்ம Polity Hub. நான் உங்கள் அஞ்சு. கடந்த மாதம் செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய அந்த கரூர் கூட்டத்தில் நடந்த சம்பவம். அதைத் தொடர்ந்து தமிழக அரசு ஒரு தனிநபர் கமிஷன் அப்படின்றத வந்து அமைச்சிருந்தாங்க, அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ஆணையம் அப்படின்றது. அதுக்கப்புறமா உயர்நீதிமன்றம் SITயையும் வந்து அமைத்திருந்தது. ஆனா பாஜக தரப்புலையும் சரி, தவெக தரப்புலையும் சரி, அதிமுக தரப்புலையும் சரி சிபிஐ விசாரணைக்கு வந்து இதை உட்படுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனா திமுகவோ அதன் கூட்டணி கட்சிகளோ சிபிஐ விசாரணை தேவையில்லை, போலீஸே கரெக்டாக விசாரிக்குது, அண்ட் உயர்நீதிமன்றமே SIT வந்து போட்டிருக்காங்க, ஸோ விசாரணை சரியாக போகும், சிபிஐனுடைய தேவை இவ்வளோ அர்ஜென்சியா தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு வாதிடப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமா நம்ம பார்த்தோம் உச்ச நீதிமன்றத்துல இதனுடைய வழக்கு வந்து நடந்துட்டு இருந்தது. ஸோ உச்ச நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அஞ்சாரியா மற்றும் மகேஸ்வரி அவர்கள், ஸோ இவங்களுடைய தலைமையில் வந்து விசாரணை நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பல கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டிருந்தது. அதை நம்மளும் நம்ம காணொலியில வந்து பார்த்திருப்போம். அதாவது எதற்கு இவ்வளோ ஆன விஷயங்கள் வந்து செய்யப்பட்டது, எதுக்கு இந்த விஷயங்கள் செய்யப்படலை, ஏன் இந்த மாதிரி கன்சிடர் பண்ணீங்க, ஏன் இது பண்ணல, அண்ட் எப்படி இது வந்து SIT உள்ள வந்தது, நீங்க வந்து உங்கள்கிட்ட எப்படி அந்த ரோட் ஷோ மாதிரியான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்ற ஒரு வரைமுறையை பார்க்க சொன்ன இடத்துல எப்படி SIT அதுக்குள்ள வந்தது அப்படின்ற பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது. அண்ட் மதுரை கிளையில நடக்க வேண்டிய அந்த ஒரு வழக்கு எப்படி உயர்நீதிமன்றத்திலையும் நடந்தது அப்படின்ற பல கேள்விகளை வந்து தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞர்கிட்ட நீதிபதிகள் கேட்டிருந்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு தான் இந்த விசாரணை எந்த கட்டத்தை நோக்கி நகரப்போகுது அப்படின்ற ஒரு குரூஷியல் சுச்சுவேஷன் இங்கே இருந்தது. ஸோ அந்த சமயத்துல உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தவெக, அதாவது இந்த கரூர் சம்பவம் வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு, சிபிஐக்கு மாற்றப்பட்டு விட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்றாங்க. இனிமேல் சிபிஐ தான் இதை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணும், சிபிஐ தான் இதனுடைய வழக்குகள் என்னென்ன விஷயங்கள் வந்து சிபிஐ தான் இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்றத வந்து பாக்குறோம். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி கண்காணிப்பில் அஜய் ரஸ்தகி அவருடைய கண்காணிப்பில் வந்து இது வந்து இந்த சிபிஐ உடைய விசாரணை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சிபிஐ விசாரணை அப்படின்றத முதல்ல இருந்தே அதிகமான தலைவர்கள் கேட்டது வந்து பாஜக கட்சியில. அதே மாதிரி உச்ச நீதிமன்ற ஏதாவது ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியுடைய தலைமையில் இது இருக்கணும் அப்படின்றத கேட்டது தவெகவுடைய கட்சியை சார்ந்த ஆதவர்ஜுன் அவர்கள். ஸோ இந்த இரண்டு கோரிக்கைகள் வந்து இருந்தது. இந்த இரண்டு கோரிக்கைகளும் தற்போது பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி பாஜகவும் தவெகனோட கோரிக்கையும் பூர்த்தி செய்து உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்து இதை வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அண்ட் அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்ன கேட்கப்படுது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விசாரணைக்கு இது மாற்றப்படும் போது SIT விசாரணை என்ன ஆகும், அதே மாதிரி ஒரு நபர் கமிஷனான அருணா ஜெகதீஷ் அவர் தலைமையிலான அந்த விசாரணை என்னவாகும், what will happen in that அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. ஸோ ஆப்வியஸ்லி உச்ச நீதிமன்றம் it goes to CBI அப்படின்னு சொல்லும்போது ஆப்வியஸ்லி இந்த ரெண்டுமே வந்து இங்க நல்லிஃபை ஆயிடும் அப்படின்றத வந்து பார்க்க முடியுது. Because okay முடிஞ்சிச்சு அது. ஸோ சிபிஐ தான் கேரி அவுட் பண்ண, that is the ultimate decision of the supreme court அப்படின்றப்போ எஸ்சி சொல்றதான் வந்து கேட்க போறாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அதுதான் இந்த ஆணையத்துக்கும் எஸ்ஐடிக்குமான பதிலாக இங்க இருக்குது. ஸோ இது வந்து இந்த ஒரு சிபிஐ விசாரணை அப்படின்றதே தவெகவுக்கு ஒரு பெரிய வெற்றியும் தமிழக அரசுக்கு ஒரு பெரிய அடியுமாக விழுந்தது அப்படின்ற பலருடைய கருத்தும் வந்து இங்கே இருக்கு. அதுக்கப்புறமா ஆதவர்ஜுன் அவர்கள் வந்து தன்னுடைய கருத்தை வந்து சொல்றாங்க. அதாவது நான் தான் முதல் முதலாக தவெக தரப்புல இந்த விஷயத்தை உச்ச நீதிமன்றத்துல வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்றத நான் தான் வந்து தவெக நான் ஒருவன் மட்டும்தான் இதை வந்து சொன்னேன், நான் தான் தாக்கல் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு அமைதியான சதி, அதாவது கரூர் நடந்த இந்த சம்பவம் ஒரு அமைதியான சதி. அது மட்டும் இல்லாம நீங்க சொல்றீங்க இல்லையா, தவெகவினர் விஜய் அவர்கள் வந்து இந்த விஷயம் நடந்ததும் வந்து தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்ற பல கருத்துக்களை வைக்கிறாங்க. ஆனா உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்தது அப்படின்றது தெரிஞ்சதுமே we were waiting there, நாங்கள் கரூருடைய எல்லையில் நாங்க வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆனா போலீசார் தான் எங்களையும் சரி தாவேக்காவிற்கும் நிர்வாகிகள் தலைவர்கள் யாரையுமே உள்ள விடல, situation is not under control, so நீங்க போக வேணான்ற மாதிரி அவங்க போலீசார் தடுத்தனால மட்டும்தான் தவெகவினர் உள்ள போகல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, போலீஸ் தான் வந்து வேலுச்சாமிபுரம் அப்படின்ற அந்த இடத்தை வந்து தேர்வு செஞ்சாங்க, எங்களுக்கு அதுல துளியும் விருப்பம் கிடையாது, எங்களுக்கு அந்த இடத்தை தேர்வு செய்ய விருப்பம் கிடையாது, இந்த இடத்தை தேர்வு செய்து போலீசார்கள் தான் அப்படின்ற விஷயத்தையும் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சோ இந்த விஷயம் எல்லாம் நடக்கும்போது இங்க இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரூர் சம்பவத்துக்கு அப்புறமாவே விஜய் அவர்கள் இன்னும் தனிச்சுதான் போட்டியிடுவாரா, இல்ல ஏதானு கூட்டணியில போய் சேர போறாரா? ஏன்னா அவர் வந்து எப்பவுமே திமுகவை சாடுவார், பாஜகவை சாடுவார், அதிமுகவை சாடினார். என்ன சாடினாருன்னா, நீங்க வந்து பாஜகவோட கூட்டணி இருக்கீங்க அப்படின்னு சாடி இருந்தார். ஆனா திமுக கட்சியில இருக்கும் எந்த கூட்டணி கட்சிகளையும் அவர் சாடவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பாக்குறோம். சோ அப்படி இருக்கும்போது இப்போ எந்த மாதிரி கூட்டணி அமைய போகுது அப்படின்ற ஒரு கேள்விகள் பலவும் பலவும் வந்து இங்க எழுந்திருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா, அதாவது சிபிஐ விசாரணை அப்படின்றது, ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க இது ஒரு சடனான ஒரு சிபிஐ அப்ரோச் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ஒரு அப்போசிஷன் சைட்ல, அதாவது சிபிஐ விசாரணை வேணான்னு சொன்னவங்க சைட்ல இருந்து வைக்கப்படுது. சோ பாஜகவுடைய சிபிஐ விசாரணை அப்படின்ற கோரிக்கையும் தாவேக்காவும் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய ஓய்வு பெற்ற நீதிபதியுடைய தலைமையில் அப்படின்றது, சோ அதுவும் வந்து இங்க அஜய் ரஸ்தகி அவர்கள் தலைமையில போடப்பட்டிருக்கு. சோ இரண்டு பேருடைய அந்த கன்சர்னையும் இங்க பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதுனால if இது கன்சர்ன் ஹேப்பன், இந்த கூட்டணியும் வந்து ஆப்வியஸ்லி நடக்கும் அப்படின்ற மாதிரி பலர் வந்து விமர்சனம் வச்சிருந்தாங்க. ஸோ இப்போ அதே டேக்லைன்ல வந்து நிக்கிறோம் அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ விஜய் அவர்கள் என்டிஏவோட கூட்டணியில் வந்து சேருவாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு பல கேள்விகள் வந்து இங்க எழுந்திருக்கு. ஸோ if it happens, ஏன்னா இன்னொன்று விஷயம் பார்க்கணும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்காக வந்து போறாரு அப்படின்றத பிரச்சாரத்துக்காக. ஸோ அங்கேயும் வந்து விஜய், அதாவது தவெக கட்சியினுடைய கொடி வந்து அதிகமாக அங்க பரப்பதை நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் எடப்பாடி அவர்களே இந்த கூட்டத்துல சொல்றாங்க, பாருங்க கொடி அசையுது, புள்ளியார் சொல்லி போட்டாச்சு அப்படின்ற இண்டிகேஷன் அவரும் வந்து கொடுக்குறாரு. ஸோ அதுல இருந்தே வந்து சொல்லப்பட்டது விஜய் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி, அதாவது அதிமுக அந்த இதில் வழியாக என்டிஏ கூட்டணி நுழைய போகிறார் அப்படின்ற ஒரு தகவல் வந்து வந்துட்டு இருக்குது. எந்த அளவுக்கு இது வந்து உண்மையாக இருக்கும் அப்படின்றத தாண்டி எந்த அளவுக்கு இது ஓகே ஆகும் அந்த கூட்டணி அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. தொடர்ந்து பார்ப்போம் எந்த கூட்டணி யாருடன் சேர போகிறாங்க, எந்த கூட்டணியிலாவது சலசலப்பு திமுக பார்க்கணும், காங்கிரஸுக்கும் சின்ன சின்ன சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த சலசலப்புல இருந்து கட்சிகள் ஏதாச்சும் வெளியில வருமா, அவங்க தாவேக்கோட சேர வாய்ப்பு இருக்கா, இல்ல விஜய் அவர்கள் தனிச்சு தான் நிக்க போறாரா, இல்ல என்டிஏ கூட்டணியில வர போறாரா, because அங்க பிஜேபி இருக்கு அப்படின்றதுனால அதை அவர் எந்த மாதிரி அக்செப்ட் பண்ணிப்பாரு அப்படின்ற பல கேள்வி கோணங்கள் இங்க இருக்கு. அப்படின்றதுனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது கூட்டணி விஷயத்துல அப்படின்றதையும். தாவேக்கானுடைய இந்த சம்பவம், கரூர் நடந்த சம்பவம் வந்து சிபிஐக்கு போயிருக்கு அப்படின்றதுனால அதுல என்ன மாதிரியான உண்மை விஷயங்கள் வந்து வெளியில வரப்போகுது, சதிதானா இல்ல ஒரு மனிதர் மேன்மேட் டிசாஸ்டரா இல்ல தெரியாம அங்க நடந்த அந்த கூட்ட நெரிசல் அந்த ஸ்டாம்பேடா? சோ இதன் தொடர்ச்சியாக விஜய் அவர்கள் கரூருக்கு விரைய உள்ளார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சோ அவங்க சைட்லயும் சில நிபந்தனைகளை வச்சிருந்தாங்க, போலீஸ் சைட்லயும் சில நிபந்தனைகளை வச்சிருந்தாங்க. சோ இந்த ஒரு விஷயம் சிபிஐக்கு மாற்றப்பட்டது அப்படின்ற கன்ஃபர்மேஷனும் கிடைச்சதுனால விரைவில் கரூர் வந்தடைவார் விஜய் அப்படின்றதையும் நம்மளால ஊகிக்க முடியுது. சோ உடனே விஜய் அவர்களும் கரூர் வருவார். சோ அதுக்கப்புறமா என்னென்ன விஷயங்கள் மாறுது அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.